ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். sathyaseelan astrology டிவியில இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு புதிய தகவல் கொடுக்க வந்திருக்கிறேன். பொதுவா நிறைய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா பண ஈர்ப்பு விதி வகுப்பை நீங்க கையாளணும், பண ஈர்ப்பு விதி வகுப்பு எங்களுக்கு தேவைப்படுது. அதிலும் குறிப்பா வந்து நான் ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்பு seven eight six triple three three six nine இந்த மாதிரி பண ஈர்ப்பு விதி வகுப்புகளை இந்த நம்பர்ஸ் மூலம் பேட்சாவே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மூன்று பேட்ச் வந்து உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். அதுபோல பண ஈர்ப்பு விதி அடியேனால் உருவாக்கப்பட்ட விதிகளுடைய புத்தகங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த புத்தகத்தோடு கூடிய பண ஈர்ப்பு விதி வகுப்பினுடைய எக்ஸ்பிளைன் தான் இந்த வீடியோ பதிவு. பொதுவா இந்த வகுப்பானது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஏழு நாள் நாம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வகுப்பு எடுக்கிறதுக்கு தயார் செய்திருக்கிறோம். இந்த ஏழு நாள் வகுப்பு அப்படின்றது மக்கள் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்களோ அதை பொறுத்து அது பத்து நாளாக பதினைந்து நாளாக மாறுமா அப்படின்றது நீங்கள் எனக்கு அளிக்கக்கூடிய ஒத்துழைப்பின் அடிப்படையிலும் கவனிக்கும் திறன் அடிப்படையிலும் தான் இது வந்து மாறுபட இருக்கிறது. இந்த பண ஈர்ப்பு விதி வகுப்பில் முதல்ல நாம தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக என்ன இருக்கும் அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை எவ்வாறு பின்பற்ற வேண்டும், இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பண ஈர்ப்பு விதிகள் என்ன, அதாவது அந்த நக் ஒரு நட்சத்திரம் இருக்குன்னா அந்த அஸ்வினி அப்படின்றது இன்னைக்கு இருக்குன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்ய தகுந்தது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படின்றதினுடைய அடிப்படையை நம்ம முழுமையா குறிப்புகளாகவே கொடுக்கிறோம். இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் இவ்வாறு வழங்கப்பட இருக்கிறது. அதுபோல இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் செல்வ ஈர்ப்புக்கு என்ன மாதிரி உணவுப் பொருளை தன்னுடைய உணவுல இணைச்சுக்கணும் அப்படின்ற பட்டியலும் நம்ம என்ன பண்றோம்னா கொடுக்க இருக்கிறோம். மூன்றாவது விஷயமாக வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய வசீகர எந்திரங்கள். நான் நிறைய இடத்துல வந்து சுக்கிரதோஷம் சரி செய்யறதற்கு நிறைய ரேவதி நட்சத்திரத்திலும் வெள்ளிக்கிழமை வழிபாடுகளிலும் நிறைய கோலங்கள் நான் வந்து மாக்கோலமா போட்டு வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். அப்படிப்பட்ட காண கிடைக்காத அரிய பொக்கிஷங்கள், அரிய குறிப்பேடுகளில் இருந்து மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய சில எந்திரங்கள், அதாவது கோலங்களாக நம்ம என்ன பண்றோம்னா உருவாக்கி கொடுக்கிறோம். இதை நாம கரெக்டா எந்த டேட்ல எந்த டைம்ல நம்ம ஃபாலோ பண்றதன் மூலம் நம்மளுடைய செல்வ ஈர்ப்பு விதையை நம்மளால இன்னும் மென்மேலும் வளர்த்துக்க முடியும் அப்படின்றதினுடைய அடிப்படை. ஒரே அடியா கேட்கலாம், ஐயா வழிபாடு மகாலட்சுமி கடாட்சம் இதை மட்டுமே பண்ணிட்டு இருந்தா நமக்கு பணம் வந்துருமா, உழைக்க வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். பொதுவா ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். மகாலட்சுமி அப்படின்றவங்க யார் அப்படின்னா சந்திர சகோதரி. பாற்கடல்ல சந்திரன் தோன்றும் பொழுது கூடவே தோன்றியவள். அப்போ ஒரு மகாலட்சுமியினுடைய குறியீடுகளையும் மகாலட்சுமியினுடைய மந்திரங்களையும் அவளுடைய தன்மை என்ன என்பது தெரிந்து கொள்வதன் மூலமாக ஒரு மனிதன் தன்னுடைய மனதை தெளிவுபடுத்துகிறான். அதாவது சந்திர தோஷம் என்பது நீங்குகிறது. சந்திர தோஷம் என்பது நமக்கு இந்த பிறவியில நீங்கினாலே பூமியில சிறப்பாக செல்வ நிலையோடு வாழ முடியும் அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மை. அப்ப மகாலட்சுமி யாருக்கிட்ட இருக்கா? தெளிவான மனநிலை உள்ள மனிதர்களிடத்தில், மகிழ்ச்சியான குளிர்ச்சியான மனநிலை உள்ள மனிதர்களிடத்தில். அதனால தான் மகாலட்சுமிக்குரிய வழிபாட்டுக்குரிய காலமாக வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி இவ்வாறு தேர்ந்தெடுத்து செய்கிறோம். இவ்வாறு தேர்ந்தெடுத்து செய்யும் பொழுது நமக்கு என்ன நடைபெறுகிறது அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய காரியம், நாம் செய்யக்கூடிய தொழிலில் நமக்கு மனத்தெளிவு கொடுக்கக்கூடிய நபர்களையும் அந்த வாழ்வியலையும் இந்த வழிபாடு நமக்கு வழங்குகிறது. அதுதான் லக்ஷ்மியினுடைய ஈர்ப்பு விதி. இதுதான் நம்ம பண ஈர்ப்பு விதின்னு சொல்றோம். அப்போ இந்த மனம் என்ற சந்திரனையும் பணம் என்ற சுக்கிரனையும் கெடுக்கக்கூடிய தோஷ கிரக காரணிகளை அடியோடு விரட்டுவதுதான் இந்த வகுப்பினுடைய முழுமையான நோக்கமே. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா, நாம வங்கி கணக்கு அப்படின்றது எந்த கிழமையில் எந்த நட்சத்திரத்தோடு தொடர்பு படுத்தப்படும் பொழுது ஆரம்பித்தால் அது சிறப்பு. இந்த வங்கி கணக்கு புத்தகங்கள், நம் கடனுக்காக வைத்திருக்கக்கூடிய சில அடகு சீட்டு குறிப்புகள், இதையெல்லாம் எப்படி கையாள வேண்டும், எந்த இடத்தில் நம்ம வைத்தா விரைவில் அதிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும், அதே போல வீட்டு பத்திரங்கள், சொத்து பத்திரங்கள், இதனுடைய முறைகளை எப்படி பாதுகாத்து வைப்பது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்றதினுடைய அடிப்படையையும் இந்த வகுப்புல சொல்ல இருக்கிறோம். அதே போல அடியன் நிறைய இடத்துல பூஜை ரூம் டூர்ல இருந்து காமிச்சிருப்பேன் கும்ப மகாலட்சுமி. இந்த கும்ப மகாலட்சுமியை எவ்வாறு வழிபடணும், அதனுடைய தாத்பரியம் என்ன, இதை பத்தின ஏ டு இசட் விஷயத்தை நம்ம சொல்ல இருக்கிறோம். அதே போல குபேர சாவி எப்படி செய்வது, எங்கு செய்வது, அந்த குபேர சாவியை பச்சை நிற பட்டு துணியில் குபேர மூட்டையாக அந்த மூட்டைக்குள்ள என்னென்ன மாதிரியான பொருளை எல்லாம் வைக்கணும், எந்த நட்சத்திரத்துல வைக்கணும், அதை எப்போது புதுப்பிக்கணும், இந்த குபேர மூட்டை ஒரு வீட்டில் இருப்பதன் பொழுது அதற்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன என்பதை பற்றின தெளிவான விளக்கம் இந்த வகுப்பில் இடம்பெற இருக்கிறது. அதே போல மீன் குறியீடு, சாவி குறியீடு போன்ற தாந்திரீக செல்வ ஈர்ப்பு சின்னங்கள் சௌந்தரிய லகரியினுடைய அடிப்படையில் என்னவெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆதிசங்கரர் எவ்வாறு எந்த ஸ்லோகங்களின் மூலம் செல்வத்தை நம்மளால ஈர்க்க முடியும், அதற்குரிய குறியீட்டு எந்திரம் என்ன என்பதை பற்றின ஒரு முழு தெளிவான விளக்கம் இந்த வகுப்பில் கொடுக்கப்பட இருக்கிறது. அதே போல மகாலட்சுமி பதிகங்கள்லேயே உயர்ந்த பதிகமாக விளங்குவது வந்து அகத்திய மகரிஷி கொடுத்த பதிகங்கள் தான். இந்த மகாலட்சுமியினுடைய அகத்திய மகரிஷிகள் எந்தெந்த இடத்திலெல்லாம் பதிகங்கள் இயற்றி இருக்கிறார், அதனுடைய தமிழ் விளக்கம் என்ன, அதை நாம் எவ்வாறு கையாள வேண்டும் என்ற ஒரு அடிப்படை தொகுப்பும் மகாலட்சுமியினுடைய குறிப்பிட்ட பழமை வாய்ந்த மந்திரங்களை உங்களுக்கு மந்திரத்தின் பொருள் உணர்ந்து படிக்க சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த வகுப்பானது அமையும். அதன் அடிப்படையில் ஸ்ரீ சூக்தத்தை வந்து தமிழில் மொழிபெயர்ந்து இந்த வகுப்புல வந்து தரப்பட இருக்கிறது. அது மட்டும் அல்லாது பல்வேறு மகாலட்சுமியினுடைய மூல மந்திரத்திற்கான பொருள், அதை எப்படி உச்சாடனம் செய்ய வேண்டும் என்ற ஒரு மகத்துவம் இந்த வகுப்புல இருக்கிறது. அதே போல பண வரவை வந்து வளர்க்கக்கூடிய சில செயல்கள், அதாவது கேரக்டர். இந்த கேரக்டரை நம்ம எப்பொழுதுமே பிக்ஸ்டா வச்சுக்கணும். இந்த கேரக்டர்ல இருந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வெளியில் செல்லக்கூடாது அப்படின்ற ஒரு சூழல் மிக்க விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றதும் இந்த வகுப்பில் சொல்லப்பட இருக்கிறது. மகாலட்சுமி அஞ்சனம், எப்பொழுதுமே நான் நெற்றியில் குங்குமம் வைக்கும் பொழுது மகாலட்சுமி அஞ்சனத்தை வைத்து அதன் மேலதான் குங்குமம் வைப்பேன். இது எப்பொழுதுமே நம்மளுடைய முகத்துல ஒரு வசீகரம், அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அகம் என்ற உள்ளம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு முகம் பிரகாசமாக இருக்கும். அப்ப அகம் என்பது நாலாம் பாவம், நாலாம் பாவத்தில் தான் குரு உச்சம். அப்ப குரு யாருக்கு பார்வை கிடைக்குதோ, குருவினுடைய தன்மை யாருடைய ஜாதகத்தில் வலுக்கிறதோ அங்கு சந்திரனும் சேர்ந்து என்னவார்னா வலுவடைவார். ஏன்னா குரு வலுக்கிற இடம் கடகராசி, அதனுடைய அதிபதி சந்திரன். இப்படி இந்த மகாலட்சுமி அஞ்சனத்தை நம்ம பயன்படுத்துறதன் மூலம் நாம எடுக்கக்கூடிய முடிவுகளும் நாம செயல்படுத்தக்கூடிய செயல்முறைகளும் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு முழு கண்ணோட்டமான ஒரு செய்முறை விளக்கம், அதை எப்படி தயார்படுத்தணும், அதற்குரிய பொருள் என்ன, அதை என்னைக்கு அரைக்கணும், இப்படிப்பட்ட ஒரு விளக்கங்கள் கொடுக்கப்பட இருக்கிறது. இறுதியாக வந்து பாத்தீங்கன்னா இந்த நான் சொல்லியிருக்கிறது வந்து சின்னதா ஒரு டென் டிப்ஸ் தான். இப்ப நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இதுதான் கொடுக்கப்படுதுன்னு சொல்லியிருப்பேன். ஒட்டு மொத்தமாக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பண ஈர்ப்பு விதிகள் அடங்கிய புத்தகம் உங்களுக்கு என்ன பண்ணப்படும்னா அதனுடைய சாஃப்ட் காப்பி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வழங்கப்படும். அதே போல அடியனுடைய சௌந்தரிய லகரி வகுப்புல கொடுக்கப்பட்ட வந்து பாத்தீங்கன்னா அபிராமி அந்தாதியையும் சௌந்தரிய லகரியையும் இணைத்து அதற்கு தனித்தனியே எந்திரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எப்படி கிரக சேர்க்கையா நம்ம கையாண்டு நம்ம ஜாதகத்துல ஒரு தவறான கிரக இணைவு இருக்கும் பொழுது அதை எப்படி தற்காத்து கொள்ளலாம், இப்படிப்பட்ட அத்துணை விளக்கங்களும் ஏழு நாள் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். நீங்க எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த நாட்களினுடைய எண்ணிக்கையை நாம் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா நிச்சயமா இந்த வகுப்பு வந்து அதிக நாள் எடுக்கக்கூடிய வகுப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா ஐம்பது விதிகளுக்கு மேற்பட்டு இருக்கும் பொழுது அதை எக்ஸ்பிளைன் பண்றது அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம். அதனால அனைவருமே இந்த வகுப்பை மறக்காமல் பயன்படுத்தி கொள்ளணும். ஜோதிடத்தின் மீது மோகம் இருப்பவர்கள், கிரகத்தின் மீது ஆசை இருப்பவர்கள், என்னுடைய வழிமுறைகளை கரெக்டா பின்பற்றி வளர்ந்திருப்பவர்கள் இந்த வகுப்பை மறக்காம பின்பற்றுங்க. நிச்சயமா உங்களுக்கு வெற்றி உறுதி. இந்த வகுப்பு உங்களுக்கு பெரிய தெளிவை கொடுத்து உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த வகுப்பானது வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதியில் ஆரம்பித்து பதிமூன்றாம் தேதி வரையும் நடக்கணும்னு நாங்க முடிவு செய்திருக்கிறோம். இது கிட்டத்தட்ட வந்து பத்துல இருந்து பனிரெண்டு நாட்கள் வரையும் இந்த வகுப்பை தொடர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இது போன்ற பண ஈர்ப்பு விதி வகுப்புகள் இதற்கு பிறகு இந்த வருடத்தில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. நான் எப்போதும் வருடம்தோறும் ஒரு பண ஈர்ப்பு விதி வகுப்பு ஆன்லைன்ல இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுவேன். ஸோ இந்த வகுப்பு வந்து இந்த வருடம் மட்டும்தான் நடைபெறும். மீண்டும் இந்த வகுப்பு உங்களுக்கு இதே போல குறிப்புகளோடு புத்தகத்தோடு தரணும்னா அடுத்த வாரம் வருடம் வரையும் நீங்க வெயிட் பண்ண வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். ஆகையினால் மறக்காம இந்த வகுப்பை அனைவருமே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம். மீண்டும் சொல்றேன், ஒரு குறைந்த கட்டணத்துல இந்த அளவிற்கு ஒரு வகுப்பு இத்தனை நாள் எடுப்பது அப்படின்றது நிறைய நபர்கள் கேட்டதினுடைய அடிப்படையில் நாங்க கொடுக்க இருக்கிறோம். அதனால தவறாமல் அனைவரும் பயன்படுத்திக் கொள்க. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.